அடுத்ததுதான் பெருசு. என்னோட சொந்தங்களே,
இந்த இருக்கலாங்க, அப்படியே எடுத்துட்டு
முள்ளு வந்துடும். இந்த
முள்ளா தாங்க இருக்கும் மீன்.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா கொஞ்சம் மீன் தாங்க நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மீனை வச்சு நம்ம ஊர் ஸ்டைல ருசியான மீன் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுக்காரிக்கு வந்து அண்ணன் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் மீன் கொடுத்து விட்ருக்காங்க. இந்த மீனை போட்டு தான் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோடு சாப்பிட போகிறோங்க. என்னென்ன மீன் கொடுத்து விட்ருக்காங்கன்னா, பூவாளி மீன். பூவாளி மீன் வந்து சமைச்சு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் என்ன, பெரியவங்களை தவிர சிறியவங்க யாருமே சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு முள்கள் நிறைஞ்ச மீன் தான் இந்த பூவாளி மீன். ரெண்டு முரல் மீன், ரெண்டு காளை மீன். இந்த மீன்களே நம்ம குடும்பத்துக்கு அதிகம் தாங்க. அவ்வளோதான், இருக்கிறத வச்சு சமைச்சு ருசியாக குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம். என்ன சரி, சுத்தம் பண்ணிடுவோமா?
சுத்தம் பண்ணிடலாம்.
என்ன அக்கு, சுத்தம் பண்ணிடுவோமாத்தா? அக்குமா சுத்தம் பண்ணிடுவோமா? என் பிள்ளைகளுக்கு நாலு மீன் இருக்கு, அது போதும். ஜெனி நானும் இந்த பூவாளியை சாப்பிட்டாலும் என்னம்மா, ஏதோ இந்த ஒரு கட்டை இருக்கிறது மீன் வெட்டக்குள்ள உதவியாக இருக்கு. ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு ஈஸியாக இருக்கு.
ஜாலியா இருக்கு சொந்தங்களே, வெட்டி கொடுத்துட்றாங்க. இதுக்கு இடையில இது மட்டுமா பண்ணி கேட்பேன். வெட்டி முடிய நான் கழுவிடுவேன், கழுவி முடிய தக்காளி வெங்காயம் கூட இவங்கள தான் வெட்டி தள்ளுறது. ரொம்ப ஈஸியாக இருக்கு குழம்பு.
சொந்தங்களை, பூவாளி மீனை வந்து நார்மல் மீன்கள் வெட்டுற மாதிரி வந்து வெட்டக்கூடாதுங்க. ஏன்னா பூவாளி மீன் வந்து முள்கள் நிறைஞ்ச மீன், வாழை மீனும் முள்கள் நிறைஞ்ச மீன். வாழை மீன்களை எப்படி நம்ம கிராஸாக வெட்டி சமைச்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி பூவாளி மீனையுமே கிராஸாக தாங்க வெட்டணும். சொந்தங்களை, பெரியவங்க மட்டும்தான் இந்த பூவாளி மீனை வந்து சாப்பிட முடியும். குழந்தைகள் யாருமே சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு முள்கள் நிறைஞ்ச மீன் தான் பூவாளி மீன். அதனால தான் பெரிய துண்டா வெட்டியிருக்கேன். அது மட்டும் காரணம் கிடையாது, முள்கள் நிறைஞ்ச மீன்களை வந்து பெரிய துண்டாக தான் வெட்டி சாப்பிடணும். ஏன்னா அப்போ தான் முள்கள் வந்து ஒதுக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. சொந்தங்கள், நம்மகிட்ட இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாத்தையுமே வந்து வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்தது என்ன வேலை? சுத்தம் பண்ணி கழுவி எடுப்போங்க. என்ன சென்னிமா, சுத்தம் பண்ணிடுவோமா?
சுத்தம் பண்ணிடலாம்.
என்ன தூங்கிட்டாங்களா இல்லையா?
தூக்கத்துக்கு வர்றாங்க பார்ப்போம்.
சொந்தங்களை நம்மளுக்கு மீனை வெட்டி பீஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறவங்க. அடி வாங்க போகிறேன். சொந்தங்களை மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிடாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. ஆ அடிக்கிறா. என்ன சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கிறோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலாவோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. இதோட நம்ம வெட்டி வச்ச மீனையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நேற்று நியூ இயருக்கு போய் நம்ம ஜவுளி எடுக்க போயிருந்தோம். போயிட்டு வரே ஒம்பது மணி ஆயிடுச்சு. மறு ஒம்பது மணிக்கு வந்து சாப்பிட்டு கிஃப்ட் லைவுக்கு வந்திருந்தோம். அதில் எடுத்து வந்த ஜவுளியை வந்து உங்கள்கிட்ட காமிச்சிருந்தோம். ஒரு சில சொந்தங்கள் வந்து ஜவுளியை வந்து விரித்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. காணா போச்சு வச்சுக்கிட்டு நம்ம விரித்து காட்ட முடியல சொந்தங்களே. இப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கோம், உங்களுக்கு விரித்து காட்ட போகிறோம். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
சொந்தங்களே தான் நிஸ்மா பாப்பாக்கு எடுத்தது. இது பாவாடைங்க. இதான் நம்ம தியா பாப்பாக்கு எடுத்தது சொந்தங்களே. இது பாவாடை. அடுத்ததுதான் பெருசு என்னோட சொந்தங்களே. சொந்தங்களே சுடிதார் எப்படி இருக்கணும்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லிருங்க. எனக்கு போட்ட அந்த சுடிதார் நல்லா இருக்குமான்னு சொல்றதை எங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. சொந்தங்களே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்மளுக்கு மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. ஜெனி நான் தான் சாப்பிட போகிறோம். பிள்ளைங்களை எங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து எங்கள் சித்தி வீட்டில் வந்து நாளைக்கு வந்து விசேஷங்க. அதனால முழுக்க முழுக்க அங்கே தான் கிடக்காங்க. அவங்க வீடு எங்கே இருக்குன்னா நம்ம வீட்டுக்கு பின்புறமாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் தண்ணி கட்டியிருந்ததுனால அவங்கள வெளியவே விடாமல் வச்சுருந்தோமா. இப்போ தண்ணி வத்துனதுக்கப்புறம் அவங்கள கையிலேயே பிடிக்க முடியலைங்க. வீட்டில் வந்தாலும் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டேங்காங்க. ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு தான் தெரியுறாங்க. சரி, இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளே அவங்க அடைஞ்சு கிடந்ததுக்கு சுத்தட்டுமே அப்படின்னு சொல்லி நம்மளும் விட்டாச்சு. சரி, வருவாங்க வருவாங்க நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் வர்ற மாதிரியே தெரியலை. அதனால செனி நானுமே சாப்பிட போகிறோங்க. என்ன செனி சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம் பசிக்கு.
சரி போடுங்கத்தா.
அகானா அதுக்கு மேல இந்த அகானா சாப்பிடுவோமா?
அக்கே சாப்பிடுவோமா? என் பெத்தாரு சாப்பிடுவோமா? பெத்தாரு என் பெத்தாரு அக்கு.
ஆ
ம் என்ன சொந்தங்களே, சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க தா. சொந்தங்களே, ஜெனிக்கு எனக்கு வந்து பூவாளி மீன் தான் எடுத்திருக்கோம். இந்த பூவாளி மீன் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது, அதிகமான முள்கள் இருக்கும். அதனால ஜெனி நான் தான் சாப்பிட போகிறோம். இந்த பூவாளி மீன் வந்து தனித்துவமாக குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னு நினைங்களேன், அந்த குழம்பு வந்து வேற லெவலில் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி கூட நம்ம சேனலில் வந்து ஒரு பெரிய பூவாளி மீன் வந்து எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்ருப்போம். ஒரு சில சொந்தங்கள் வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போய் பாருங்க. ஆனால் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு மீன் போட்டு வச்சுருக்கோம். ஆனாலும் வந்து இந்த மீனுடைய டேஸ்ட் டேஸ்ட் தாங்க. ஆனால் இந்த மீனை தின்னுட்டு அந்த மீன்களை தின்னா டேஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? முள்ளு பார்த்து சாப்பிடுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
சொந்தங்களே, நாங்கள் வச்ச மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீன் குழம்பு திங்க நல்லா இருக்கு.
நம்மளே இந்த மீனை வந்து பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் ஏதாட்டும் ஒரு முள் வந்து நம்ம தொண்டைக்குள்ள போயிருங்க. கவனமாக சாப்பிடணுங்க. ஆனால் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குங்க. ஆனால் இந்த பூவாளி மீன் வந்து கடல் பரப்புல எல்லா கடல் பரப்புலையும் வந்து கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்தந்த கடல் பரப்புல தான் இந்த மீன்கள் வந்து கிடைக்கும். சோழபுரம் தான் இது இந்த மீன்கள் வந்து அதிகமாகவே கிடைக்குங்க. அக்குமா,
சாப்பிட ஒரு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் சொந்தங்களே. இந்தா அக்கா, நான் சோறு வா, உனக்கு மீன் கொடுக்க முடியாது, சோறை தின்னு சரியா? சோறுமா சுடா சுடா. ஆ ஆ இப்போ ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு, டாடா சொல்லு சொந்தங்களுக்கு, டாடா சொல்லு. இந்தா
இந்த பூவாளி மீன் சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த பூவாளி மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும்னு.
ஓ,
என்னத்தா ஏன்
ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு. அழுதுகிட்டே இருக்க,
இந்த இருக்கலாங்க, அப்படியே எடுத்துட்டு
முள்ளு வந்துடும். இந்தா
முள்ளா தாங்க இருக்கும் மீன்.
இந்தா இந்தா இந்தா. சொந்தங்களே, சோறு சூடா இருக்கு பாருங்க. அகானாக்கு நான் வாயில வச்சுக்கிட்டே இருக்கணுமா. கை தட்டுறதை பாருங்க,
அப்பா
இங்க பாருங்க.
இந்தா இந்தா பாருங்க சொந்தங்களே, அழுகுறா மரவ வச்சுட்டேன் வாயில. ம் காக்காய் வந்துருச்சு. அகனா காக்காய் பத்துங்கம்மா, காக்காய் பத்துங்கம்மா. அங்க பாருங்கம்மா நிக்குதுமா. சோ சோ அதே அழகான தங்கம் நீங்க.
சொன்னாங்களே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. பூவாளி மீன் வந்து கொஞ்சம் சின்ன மீனாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் வந்து என்ன நினச்சேன்னா, பூவாளி மீன்கள் வந்து பெருசாக இருக்கும்போது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
காக்கா காக்கா
இது மீடியமான சைஸில் இருக்கும்போதே இந்த பூவாளி மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க.
வேற லெவல். அகானா பாப்பா வச்சுக்கிட்டு சொன்னாங்களே, வீடியோவே பண்ண முடியல நம்ம.
தெரியுமா? நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
ம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பூவாளி மீன்ல குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே. ம் இப்போ சொல்லுது
நாங்களுமே இந்த பூவாளி மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் கூட சொல்லலாம். அக்கே அக்கே என்ன சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
டாடா சொந்தங்களே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நான் ஒரு மீனவனா நான் கடலுக்கு போன அனுபவங்களாக இருக்கட்டும், ஒரு சில மீன்களை சாப்பிட்ட அனுபவங்களாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டே தாங்க இருப்பேன்.